கடியோட வேகம் வந்து நேரம் ஆக ஆக ஒரு ஜாயிண்ட்டை வந்து. அனைவருக்கும் வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் உலகத்தில் எத்தனை வகையான பாம்புகள் இருக்குது, நம்ம இந்தியாவில் உள்ள நச்சு வகை பாம்புகள் எத்தனை, அதில் எது ரொம்ப காமனாக வந்து தீங்கு விளைவிக்குது அப்படிதை பற்றி டீட்டெயிலாக பார்த்தோம். இந்த வீடியோவில் இப்போ ஒருத்தவங்களுக்கு பாம்பு கடிச்சதுன்னா அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டு வரதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும், அதனால் வர அறிகுறிகள் என்ன, இப்போ ஹாஸ்பிட்டல் வந்தால் நாங்கள் எப்படி சிவியாரிட்டி கிரேட் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். சரி, ஃபஸ்ட்டு இப்போ வந்து பாம்பு வந்து எல்லா வகையான பாம்பு கடியும் நச்சுத்தன்மை இல்லை. அதை ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். நச்சுத்தன்மை உள்ள பாம்புகள் கடித்தாலும் எல்லா கடியும் விஷக்கடி இல்லை. இதை வந்து நம்ம ரொம்ப கிளியராக புரிஞ்சுக்கணும். இப்போ கடிச்சிருக்கு, அது விஷத்தன்மை இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த இடத்துல லோக்கலாக வந்து ஒரு வீக்கம் வரும், ஸ்வெல்லிங் வரும். அந்த இடத்துல மட்டும் வீக்கம் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து பல்லு அந்த மார்க்கை நம்ம வந்து பார்க்கணும். பைட் மார்க்ஸ் வந்து இருக்கா அப்படின்றத பார்க்கணும். அந்த இடத்துல இருந்து ஒரு ப்ளீடிங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ப்ளீடிங் இருந்துச்சுன்னா அந்த காலை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம இம்மொபிலைஸ் பண்ணணும். அந்த இடத்த வந்து கீறி விட்டு அதை வந்து பிடிச்சி வாயில் கவ்வி இழுக்கிறது அதெல்லாம் செய்யக்கூடாது. அந்த இடத்த லோக்கலாக வந்து நம்ம வந்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிடணும். ஈவன் சோப் போட்டு கூட நம்ம வாஷ் பண்ணலாம். அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணி விடலாம். அந்த இடத்துல லோக்கலாக ஒரு ஸ்வெல்லிங் வரும். அந்த பைட் மார்க்ஸ்லேருந்து கொஞ்சம் ப்ளீடிங் ஆகலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டேஜ் மேலே அந்த வீக்கம் வந்து அதிகமாகலாம். இப்போ அந்த இடத்துல மட்டுமே வீக்கம் இருக்குது, பைட் மார்க்ஸ் இருக்குது அப்படின்னா அது வந்து ரொம்ப மினிமலாக தான் அந்த விஷத்தன்மை இருக்குதுன்னு அர்த்தம். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த கடியோட வேகம் வந்து நேரம் ஆக ஆக ஒரு ஜாயிண்ட்டை வந்து தாண்டி வரும். பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து காலில் கடிச்சது அப்படின்னா, பாதத்தில் கடிச்சதுன்னா அந்த முழியை தாண்டி வீக்கம் வந்துருச்சு அப்படின்னா அது வந்து மைல்டு ஃபார்ம்னு அர்த்தம். அடுத்தது முழியையும் தாண்டி அடுத்தது முட்டியையும் தாண்டி அந்த வீக்கம் பரவி கால் ஃபுல்லாக வீங்கிடுச்சுன்னா அது கொஞ்சம் ஒரு மாடரேட் ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது சிவியர் ஸ்டேஜ் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அப்போ வந்து என்ன ஆகும்னா அந்த இரத்த உறைதல் தன்மையை பாதிக்கிறது, பிபி குறையிறது, ரொம்ப வேர்த்து கொட்டுறது, இந்த மாதிரிலாம் வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற அறிகுறியை வச்சு தான் நாங்கள் வந்து அந்த கேட்டகரைஸ் பண்ணுறோம். மினிமலாக, மைல்டாக, மாட்ரேட்டாக, சிவியராக அந்த மாதிரி கொண்டு போகிறோம். சரி, வேறு என்னென்ன அறிகுறிகள் இருக்கலாம்? இப்போ அந்த வீக்கம், வலி இதெல்லாம் தாண்டி அந்த பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு பயம் இருக்கும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப வேர்த்து கொட்டி வாந்தி எடுக்கிறது, மூச்சு திணறல் வர்றது. இப்போ நாகப்பாம்பெலாம் கடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நியூரோ பேரலைசஸ்ன்னு சொல்லுவோம். அப்போ என்ன ஆகும்னா அந்த தொண்டையெல்லாம் அடைச்சிக்கிட்டு கை கால் தூக்க முடியாமல் கம்ப்ளீட் பேரலைசஸ், நடக்க முடியாமல் போயிடும் அவங்களுக்கு. அதே வந்து இந்த கட்டு விரியன், கண்ணாடி விரியன், சுருட்டை பாம்பு இதிலெல்லாம் வந்து ஹீமோடாக்சிசிட்டி வரும்போது அந்த இடத்துல இருந்து ரொம்ப ப்ளீடிங் ஆகிட்டுருக்கலாம். பட் இதெல்லாம் இமீடியட்டாக வருமானா கொஞ்சம் டைம் எடுத்து தான் வரும். அதுக்கு அவங்களே நீங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்துடணும். இப்போ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வர்றதுக்கு முன்னாடி சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கடித்த இடத்துக்கு மேலே ஏதாவது ஒரு கயிறை வச்சு இறுக்கமாக கட்டுவாங்க. இது கரெக்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி செய்யக்கூடாது.
எதனால் இந்த மாதிரி ஒரு பழக்கம் வந்தது அப்படின்னா, அந்த விஷத்தன்மை உடம்புக்குள்ளே ரத்த ஓட்டத்து வழியாக பரவாமல் இருக்கிறதுக்கு தான் அதை செஞ்சுட்டு இருந்தாங்க. பட் அது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த இறுக்கி அந்த டூர்னிக்கை வச்சு கட்டும்போது என்ன ஆகும்னா, அந்த லோக்கல் ஏரியாவில் ஒரு ஹைட்ரோஸ்டாட்டிக் ப்ரெஷர் அதிகமாகும். அந்த இடத்துல விஷத்தன்மை ரொம்ப அதிகமாகி அந்த கால் வந்து ரொம்ப கொத கொதன்னு போகிற அளவு கூட நிறைய பேஷண்ட்ஸை நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் அந்த கட்டு கட்டுறதை நீங்கள் விட்டுட்டு என்ன பண்ணணும்னா, இப்போ காலில் கடிச்சுதா அந்த காலில் நடக்க வச்சு பேஷண்ட்டை கூட்டிகிட்டு வரக்கூடாது. ஸோ அந்த பேஷண்ட்டை இம்மொபிலைஸ் பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா, அந்த காலை அசைக்காமல் அப்படியே வச்சுக்கணும். இப்போ ஒரு ஆம்புலன்ஸில் கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னா அந்த காலை வந்து ஃப்ளாட்டாக போட்டுறணும், ரொம்ப ஒசத்தி வைக்கக்கூடாது. காலுக்கு அடியில் ஏதாவது வச்சு பில்லோ வச்சு மேலே ரைஸ் பண்ணோம்னா அந்த விஷத்தன்மை சீக்கிரமாக போயிடும். அதனால ஃப்ளாட்டாக படுக்க வச்சுட்டு நம்ம வந்து தலையை மட்டும் கொஞ்சம் ரைஸ் பண்ணி பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு வந்துடலாம். ஆனால் பேஷண்ட் வந்து ஹாஸ்பிட்டல் வந்ததுக்கப்புறம் அந்த செல்லுலைட்டிஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை தடுக்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, அடியில் பில்லோ வச்சு ஹைட்டை ரைஸ் பண்ணிக்கிங்கன்னு சொல்லுவோம். பட் ஹாஸ்பிட்டல் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அந்த கட்டு கட்டுறது, அதை கிழிச்சு விட்டு அந்த ரத்தத்தை வெளியேற்றுறது, இதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா, இப்போ ஹாஸ்பிட்டல் வர்றதுக்குள்ளே அந்த பேஷண்ட்டை வந்து அவரை வந்து சுற்றி ரொம்ப கூட்டம் கூட்டி அப்புறம் அந்த பாம்பை தேடி அடிக்கிறது, இதிலெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் உடனே பேஷண்ட்டை கூட்டிகிட்டு வர பார்க்கணும். அப்புறம் அவருக்கு நல்ல சுவாசம் இருக்குது அப்படின்னா நல்ல காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அடுத்தது அவருக்கு கொஞ்சம் தண்ணி குடிக்க கொடுக்கலாம். ஒரு ஹாஸ்பிட்டல் வர்ற வரைக்குமே தண்ணி குடிக்க கொடுத்துக்கிட்டே இருக்கலாம், அது ரொம்ப நல்லது. ஏன்னா சில பேர்த்துக்கு பிபி குறையலாம். ஸோ பிபி குறையிறப்ப நம்ம தண்ணி கொடுக்கும்போது பிபி பிக்கப் ஆகும். ஸோ அந்த பய உணர்வு வந்து இது வந்து நச்சு பாம்பு இருக்காது, பயப்படாதன்னு சொல்லிட்டு ஒரு இமோஷனல் சப்போர்ட் கொடுத்துட்டே வரணும். எல்லாருமே சேர்ந்து பதறும்போது பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக போயிடும். அதனால தான் நிறையா உயிரிழப்புகள் வருது. அதனால பயத்தை ஃபஸ்ட்டு விட்டுட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிவிட்டு ஹாஸ்பிட்டல்ஸ் வரணும். ஸோ வந்ததுக்கப்புறம் அந்த பாம்பு வந்து என்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்றத உங்களால் சொல்ல முடிஞ்சால் சொல்லலாம், இல்லைன்னா இல்லை. ஏன்னா நாங்கள் பிளட் டெஸ்ட் எடுத்து அது எந்த கேட்டகரிக்குள்ளே வருது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிரும். ஹோல் பிளட் கிளாட்டிங் டைம் அப்படின்னு ஒன்று பார்ப்போம். 20 நிமிஷத்துக்கு கம்மியாக இருக்கா, 20 நிமிஷத்துக்கு அதிகமாக இருக்கா அப்படின்றத பார்த்து அந்த பேஷண்ட்டுக்கு ஆன்டி snake வீனம் தேவைப்படுதா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு தான் இப்போல்லாம் ஆன்டி snake வீனம் போடுறோம். எல்லா பாம்பு கடியும் விஷத்தன்மை இல்லை அப்படின்னு நான் முதலே சொல்லியிருந்தேன். அதனால அது விஷத்தன்மை உள்ள பாம்பா இல்லை அந்த விஷம் உடம்புக்குள்ளே பரவி இருக்கா இதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் ஆன்டி snake வீனம் கொடுக்குறோம். அப்புறம் பிபி கம்மியாக இருந்தால் அதை ரைஸ் பண்ணுறதுக்கு ஃப்ளூயிட் சப்போர்ட்டு, வலி சில பேர் ரொம்ப வலியாக இருக்கும், அவங்களுக்கு சில மாத்திரைகள் வலியை போக்குறதுக்கு அந்த மாதிரி மாத்திரைகள் கொடுப்போம். நீங்களாவே பேஷண்ட் வலியாக இருக்குது அப்படின்றனால ஒரு இதை ப்ரூஃபனை கொடுப்போம் அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த பாம்பு கடியில் கிட்னி டேமேஜும் ஆகும். சில பேஷண்ட்க்கு டயாலிசிஸ் தேவைப்படலாம். இப்போ நம்ம வந்து அனல்ஜெசிக்ஸ் கொடுக்கும்போது அந்த கிட்னி டேமேஜை நம்ம என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் அந்த மாதிரி மாத்திரைகள் நீங்களாக கொடுக்குறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. இங்கே ஹாஸ்பிட்டல் வந்ததுக்கப்புறம் நாங்கள் என்னன்றதை பார்த்துட்டு எந்த கேட்டகரிக்குள்ளே வருது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது உடனே பேஷண்ட்டை ஹாஸ்பிட்டல் கூட்டி வரணும். அந்த காலையோ கையையோ எங்கே கடிச்சதோ அதை இம்மொபிலைஸ் பண்ணணும். அவ்வளோதான் நீங்கள் பண்ண வேண்டியது. வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.